இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். சண்டே ஸ்பெஷல்னா சிக்கன் மட்டன் இதுதான். இன்றைக்கி சிக்கன் குழம்பு. இது வந்து அரைச்சி மசாலா இந்த நம்ம ஸ்டைலில் எல்லாம் தனியா மிளகு இதெல்லாம் வறுத்து அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு. சிக்கனே காணோன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டை பற்றி தான் தெரியல. நாங்கள் எப்பயுமே அந்த குழம்பு வச்சு அந்த கறி எடுத்து வறுத்து வச்சா தான் எங்கள் வீட்டில் ஒன்று சாப்பிடும். அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை தனியாக இப்போ வறுத்துருக்கேன். இது வந்து எப்பயுமே நம்ம இந்த மாதிரி மசாலா அரைச்சி வைக்கும்போது அதிலிருந்து சிக்கன் வறுக்கக்குள்ளே அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா ஊற்றி குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு எடுத்து அந்த சிக்கன் வறுக்கும்போது சூப்பராக இருக்கும். கறி விருந்தெல்லாம் இந்த பக்கம்லாம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செய்வாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ சோறு போட்டு அதில் எல்லாம் நிறைய குழம்பு ஊற்றி சிக்கனை வச்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை விட சண்டே ஸ்பெஷல் வேறு என்ன வேண்டும்? காலையிலும் சிக்கன் குழம்பு தான். அது வந்து கிரேவியாக கொஞ்சம் டிக்கா பண்ணேன். இப்போ வந்து அந்த டேஸ்ட்டில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் இது தனியாக இதெல்லாம் வறுத்து வச்ச சிக்கன் குழம்பு செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான். இப்போ நான் சாப்பிட போகிறேன். Thank you friends.